வணக்கம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு ஒன் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான். இந்த இடத்துல போர்வெலோட மொத்த ஆழம் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி இருக்குது. இரநூத்தம்பது அடி மோட்ரு வைக்கிற மாதிரி ஒரு ஒன் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். ஒரு இரநூத்தம்பது அடி ஆழத்துல இருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரியான இந்த ஒன் ஹெச்பி ப்ராஜெக்ட் தான் இந்த இடத்துல கொடுக்குறோம். ஸோ ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான். இங்கே கொஞ்சம் மரப்பயிர் தான் இருக்குது. மேற்கொண்டு சில மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ப்ராஜெக்ட் இன்ஸ்டாலேஷனுக்காக நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் டு நத்தம், நத்தம் அருகாமையில் இருக்கக்கூடிய உலுப்பக்குடி அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் தான் இந்த சைட்டோட இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல நானூற்றம்பது வாட்ஸ் மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி இருக்கிறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யக்கூடிய எங்களோட மோனோ கிறிஸ்டல் பேனல், அதே நேரத்தில் எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் பயன்படுத்தி இருக்கிறோம். எங்களோட மோட்டார் பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்எம். இது வந்து பார்த்தீங்கன்னா full and full S S body, S S impeller, low climate எல்லா நேரமும் நல்ல அட்வான்ஸாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு சோலார் பம்பு. அதே நேரத்தில் எங்களோட சோலார் பம்பு வந்து பம்ப் அண்ட் மோட்டார் வந்து மூன்று வருடம் உத்தரவாதம் கொடுக்குறோம். எங்களோட மோட்டாருக்கு மூன்று வருட உத்தரவாதம், எங்களோட கண்ட்ரோலருக்கு மூன்று வருட உத்தரவாதம், சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதம்ன்ற மாதிரி எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல இரநூத்தம்பது அடி ஆழத்துல இருந்து ஒரு இன்ச்சுக்கான water delivery one H P solar water pump இன்ஸ்டாலேஷன்ற மாதிரி இந்த இடத்துல ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். பத்து சென்டு, இருபது சென்டு, அதே நேரத்தில் ஒரு அரை ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு உள்ள குறைவான விவசாய நிலம் வச்சிருக்கக்கூடியதான இடங்கள்ல இது போன்றதான ஒன் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்கள் இடத்துல தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்குறோம். அதாவது குறைவான விவசாய நிலத்தில் மரப்பயிர்கள் தான் சாகுபடி பண்ணுறோம் அப்படின்றதான இடங்கள் எல்லாத்துலேயுமே இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஒரு குறைவான விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீரை கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் ஒரு இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரை ரன் கட் ஆஃப், அதாவது மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி. பொதுவாக மோட்டார் வந்து எம்டி மோட்டராக ஓடி காயில் போயிடுச்சு அப்படின்ற அந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்ம மோட்டரில் வராது. அதற்கான சேஃப்டி ப்ராசஸ் எல்லாமே இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுக்குறோம். இது போல தானே விவசாய சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களோட விவசாய இடத்துல அமைக்கணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம் வாங்க.
சரிங்களா? இது வந்து ஸ்கைடெக் வந்து சோலார் வந்து நிறையா ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருந்தோம். பார்த்ததில் யூடியூப்பில் பார்த்து இந்த சகலகலா சேனல் மூலயமா பார்த்ததில் ஓரளவு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு யூடியூப்பில் பார்த்தது. அப்புறம் கான்டாக்ட் என்கொயரிக்கு அவர் சங்கருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுனதில் வந்து உடனே ஃபீல்டு விசிட் நெக்ஸ்ட் டேவே வந்துட்டார். வந்து பார்த்துட்டு எஸ்டிமேஷன் சொன்னதும் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம். கன்ஃபார்ம் பண்ணதும் தேர்ட் டே சண்டே இல்லை, சாட்டர்டே கன்ஃபார்ம் பண்ணோம். இன்றைக்கி டியூஸ்டே முடிஞ்சிருச்சு இன்ஸ்டலேஷன். நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நல்ல சர்வீஸ், எதுவுமே எங்களை டிஸ்டர்ப் பண்ணல. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, வேலையை பார்த்தாங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸில் வேலை முடிஞ்சிருச்சு. தண்ணி அவுட்புட் வந்துருச்சு. வேறு சொல்லணும், ஆ தண்ணி அவுட்புட் நல்லா இருந்தது.
சரிங்க சார். தண்ணி அவுட்புட் நல்லா இருந்ததா? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி?
எதிர்பார்த்தா நாங்கள் ஒன் இன்ச் தண்ணி எதிர்பார்த்தோம், அந்த தண்ணி இருக்குது. ஃப்யூச்சர்லையும் கான்டாக்ட் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்யூச்சரில் ரிவ்யூ பண்ணி காஸ்ட் வைஸு ஓகே. பட் என்ன இது மானியமில் கவர் ஆகுதோ அதே இது பர்சனலாக போய் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ் வரல காஸ்ட் வைஸு.
சரிங்க சார், ரொம்ப thanks.
Okay, thank you.